Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், திருச்சி ஒயரில் போட்டிருக்கேன். இது வந்து 6 கட்டு ஆச்சுன்னா நீங்கள் நம்புவீங்களா? இங்கே பாருங்கள், அக்யூரேட்டாக எடை போட்டிருக்கேன், 1214 கிராம். மொத்தம் 6 பண்டலோட கவரும் போட்டிருக்கேன். பேக்கேஜ் பாருங்கள், வந்துட்டு 6 ரோலுக்கு கரெக்டாக 1200 கிராம். அது வந்து கவரோட எடை. ஓகேங்களா? நான் வந்துட்டு எவ்வளோ அக்யூரேட்டாக வந்து 6 ரோலையும் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது ஒரு மூடி போட்ட கூடை, மூடி போட்ட பெரிய கூடை. இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் ஃபேஸ் பண்ணிக்கலாம். நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் போடுங்க friends. Thank you very much for all viewers. Thank you. Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்டர் வந்து தீபாவளிக்கு முன்னாலேயே ஃபினிஷ் பண்ணி வச்சுட்டேன். வீடியோ போடாமல் அவசரமாக நான் ஊருக்கு கிளம்பிட்டேன். ஊருக்கு கிளம்பிட்டு நான் வந்து 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தேன். வரும்போது பஸ்ஸுலேருந்து இறங்கியில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு. அதனால் கையெல்லாம் ரொம்ப வீக்கமாக இருக்குது, கண்ணுக்கட்ட அடிபட்டுருச்சு. அப்புறம் பஸ்ஸுலேருந்து விழுந்ததில் உயிர் தப்பிச்சது நான் கும்பிடுற அந்த பெருமாளோட தயவுனால தான். கண்டிப்பாக பார்த்து இறங்குங்க, பார்த்து ஏறுங்க. நான் ஏமாந்துட்டேன். எப்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கிறவ யானைக்கும் அடி சறுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இப்போவுமே வந்துட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து இந்த போட்ட டுட்டோரியல் வீடியோ வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண வேண்டிய கூடைங்க தான். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து 6 ரோலில் மேக் பண்ணியிருக்கேன். பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஸ்வஸ்திக் அண்ட் பிராண்ட் ஒயரில் திருச்சி ஒயரில் நான் மேக் பண்ணியிருக்கேன். கூடையோட ஃபினிஷிங் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப பெரிய கூடை. இது வந்துட்டு பாருங்கள், ஃப்ளவர் டெக்கரேஷன் வந்து நான் ஒயிட் கலரில் ஃப்ளவர் வச்சு ஒயிட் ஹேண்டில் வச்சு போட்டிருந்தேன். அந்த கூடையை பார்த்து தான் இந்த சிஸ்டர் எனக்கு 2 கூட ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. நான் என்னால் ஒன்று தான் போட முடிஞ்சிச்சு, ஒன்று போட முடியல. கைக்கு ரொம்ப அடிபட்டிருக்கனால 1 வீக் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் நான் போட்டு தரேன் சிஸ்டர்னேன். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், இதுக்கு வந்துட்டு பிளாக்கில் வந்துட்டு ஃப்ளவர் வச்சு குட்டி ஃப்ளவர் வந்து 3 ஃப்ளவர் வச்சுருக்கேன். அதே மாதிரி கைக்கு பாருங்கள், 2 பக்கம் பிடிச்சிருக்கேன். அப்புறம் வந்துட்டு இது வந்து உள்ளே அவங்க வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு கேட்டதுனால நான் வந்து சாதா not make பண்ணியிருக்கேன். சாதா நாட்டில் பேஸ் பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 17 நாட் நான் வச்சுருக்கேன். லென்த்தில் வந்து நான் வந்து 32, 4, 6, 5, 6, 30, 34 வச்சுருக்கேன் லென்த்தில். பாருங்கள், லென்த்தில் வந்து நான் 34 வச்சுருக்கேன். ஹைட்டில் பாருங்கள், 1, 2, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 29 நாட் நான் போட்டிருக்கேன். 29 நாட் போட்டுட்டு பாருங்கள், மூடிக்கு பாருங்கள், 12 12 வருஷம் நான் போட்டிருக்கேன். நல்லா ஹெவியாக ஹைட்டாக போட்டிருக்கேன். ஹைட்டாக போட்டு 12 வருஷம் போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதோ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. பாருங்கள், இங்கேருந்து 12 வருஷம் போட்டிருக்கேன். 12 வருஷம் போட்டு பாருங்கள், இங்கே மேக்னெட் லாக் வச்சுருக்கேன். சரிங்களா? அப்புறம் இன்னொன்று விஷயம் பாருங்கள், இது சிவன்கண் கூடையில் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் வந்துட்டு வாட்டர் can pouch வச்சுருக்கேன். வாட்டர் can pouch வச்சு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? பாருங்கள், ஃபுல்லாக வாட்டர் can pouch உள்ளே இருக்கிறதுனால இதுக்கு வந்துட்டு இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு இது பவுச் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பவுச் வந்துட்டு நான் இந்த பாட்டில் வந்து 2 லிட்டர் பாட்டிலு பாருங்கள். 2 லிட்ரு பவுச் நம்ம உள்ளே வச்சுக்கலாம் பாருங்கள். இது வந்துட்டு இருங்க காமிக்கிறேன். இது வந்துட்டு ஒரு வீடியோக்காக தான் காமிக்கிறேன். இதில் வந்துட்டு எழுதியிருக்கோம் 2 லிட்டருன்னு பாருங்கள். 2 லிட்டருன்னு எழுதியிருக்கா? இது வந்து 2 லிட்ரு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல எழுதியிருக்குல்ல 2 லிட்டர் பாருங்கள். இப்போ வந்துட்டு ஒரு கையில் தான் பிடிச்சிட்டு ஒரு கையில் இது பண்ணுறதுனால மடங்கி மடங்கி போயிடுது. யாருனாச்சும் பிடிக்க சொன்னால் கூட பிடிப்பாங்க. பாருங்கள், இந்த வாட்டர் can வந்து 1 லிட்டர் வாட்டர் கேனு. இருங்க வச்சுட்டு காமிக்கிறேன்.
இது வந்துட்டு 1 litre water can. 1 litre water can வைக்கும்போது அக்யூரேட்டாக இருக்குது. அதே வந்துட்டு இது பெரிய கூடை இல்லையா, அதனால் இதை கொஞ்சம் பெருசாக போட்டதுனால இதில் வந்து 2 லிட்டர்ஸ் கூட வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், 2 லிட்டர் வாட்டர் can அப்படியே அழகாக பிடிக்குது. சரிங்களா? இது வந்து 2 லிட்டர் வாட்டர் can அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் வந்துட்டு இதில் பவுச் வச்சுருக்கேன். நான் வந்துட்டு முதல்ல ஒரு ரெட்டும் எல்லோவில் வந்து சாதா நாட்டில் போட்டிருந்தேன் இல்லையா அந்த கூடை, அது வந்துட்டு பவுச் வச்சுருந்தேன். அதே அந்த மாடல் பார்த்துட்டு தான் இவங்க இந்த சிஸ்டர் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் பாருங்கள், இதில் வந்துட்டு நீட்டாக குச்சி சொருகியிருக்கேன் பாருங்கள். நீட்டாக குச்சி சொருகி குமிழும் வச்சுட்டேன். அப்புறம் இந்த சைடு பாருங்கள், சைடுக்கு நான் வந்துட்டு எவ்வளோ லைன் போட்டிருக்கேன்னு பாருங்கள். சைடுக்கு 1 2 3 4 5 லைன் போட்டிருக்கேன் நான். இந்த மாதிரி சைடும் சொருகிக்கலாம். சொருகிட்டு இங்கே பாருங்கள், இந்த கையில் ஒத்த கையில் தான் போடணும். செல்லு பிடிச்சிருக்கேன்ல பாருங்கள். இந்த மாதிரி மேக்னெட் லாக் போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டேன். இருங்க, ஒரு கையில் பிடிச்சிட்டு போடுறதுனால போட்டேன் பாருங்கள். டப்புன்னு சத்தம் கேட்டுச்சுல, போட்டேன். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் வந்துட்டு போட்டுக்கலாம். ஒரு கையில் போடுறதுனால பாருங்கள் போட்டேன். ரெண்டு கையிலையும் போட்டேன். இப்போ பாருங்கள், இது இந்த பக்கம் குட்டி ஃப்ளவர் வைக்கணும், வச்சுக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ நீட்டாக போட்டுட்டேன்ட்டு. இந்த மாதிரி கூடை பெரிய கூடை சைஸ் 6 ரோல்னால் உங்களுக்கே தெரியும் இதில் எவ்வளோ வச்சுருக்கேன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக ரொம்ப நீட் ஃபினிஷிங்கில் சூப்பராக வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்துட்டு உள் ஒயர் வந்து நான் 6 அடியில் கெட்டியாக ஹெவியாக கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் 8 ஒயர் கொடுத்துருக்கேன். 8 ஒயர் கொடுத்து அவுட்டர் ஒயர் வந்து நான் 13 அடி எடுத்தேன். ஆனால் எனக்கு இங்கேருந்து பின்னி உள்ளே வந்து பவுச் வச்சுருக்கிறதுனால இந்த 8 2 16 ஒயரு, மேல் ஒயர் 4ஐயும் சேர்த்து 20 ஒயரு இந்த சொருகிறதுக்கு எனக்கு உயிர் போகிற மாதிரி அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாதா கூடையாக இருந்தால் கூட சீக்கிரம் சொருகிடலாம். இது வந்துட்டு சிவன்கண் கூட ரெண்டாவது உள்ள பவுச்சும் அட்டாச் பண்ணிட்டேன். அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதை நான் சொருகியிருக்கேன். சரிங்களா? இந்த கூடைக்கு மொத்தமே எனக்கு வந்துட்டு 6 ரோல் கரெக்டாக ஃபினிஷ் ஆயிடுச்சு. அதோட ஃபோட்டோவும் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். சரிங்களா? அப்புறம் வந்துட்டு இது பாருங்கள், ஒரு டியூப் கூடை. டியூப் கூட வந்துட்டு 320 கிராம் வருது. இது 120 கிராம் வந்து டியூப் அட்டாச் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரே ரோல் கூட தான். ஒரு ரோல் கூட ஆப்பிள் பிராண்ட் ஒயரில் போட்டிருக்கு பாருங்கள். 24 ஒயரு, 24 ஒயர், 7.75 அடியில் 24 ஒயர் வெட்டிக்குங்க. வெட்டிட்டு இங்கே வந்து 10 அடிபாகம் போட்டிருக்கேன். 6 குமிழ் வச்சுருக்கேன். இன்னும் கைக்கு வந்துட்டு குமிழ் வைக்கணும். குமிழ் வந்து வைக்க சொன்னாங்க, ஆனால் இது ரொம்ப ஹெவியாக போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இங்கே வந்து குட்டி ஃப்ளவர் வச்சுருக்கேன் பாருங்கள். குட்டி ஃப்ளவர் பிளாக்லேயே வச்சுட்டு டியூபுக்கு தகுந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் ஒரு ஃப்ளவர் மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. குட்டியான டியூப் கூட. இது ஒரு ரோல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், அதே பிளாக்ல எடுத்துட்டு மேலே 4 லைன் கொடுத்துருக்கேன் இல்லையா? மேலே 4 லைன் கொடுத்துட்டு அந்த பிளாக் ஒயரையே எடுத்து நான் அப்படியே சுற்றி ஃபுல்லாக சுற்றி போட்டிருக்கேன். சுற்றி போட்டுட்டு கீழே பாருங்கள், கீழேருந்து நான் டியூப் சொருகியிருக்கேன். இது வந்து கரெக்டாக ஒரு கால் விரக்கடைன்னு சொல்லுவாங்க நாங்கள் எங்கள் ஊர் பக்கம். இங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்கேன்னு. 1 2 3 4 5 6 7 8 9 டைமண்ட் போட்டு முடிச்சுட்டு ரெண்டையும் கிராஸ் போட்டு மேலே ஒரு 4 லைன் போட்டு இந்த 4வது லைனை வந்து நான் இப்படி வந்து சுற்றி இருக்கேன். இதில் வந்து உள் ஒயர் வந்து நான் 6 6 ஒயர் கொடுத்துருக்கேன். 6 ஒயர் கொடுத்துட்டு பாருங்கள், நல்லா திக்காக எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள் கைப்பிடி. ஸோ நீங்கள் பாருங்கள் எப்படி அமுத்துறேன் பாருங்கள், ஹெவி ஸ்ட்ராங்கில் இருக்குது. இந்த பார்டர் கொடுத்ததுனால இந்த கூடை ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. நீட் ஃபினிஷிங்கில் வந்திருக்கு. ஒரு பக்கம்தான் இதுக்கும் நான் ஃப்ளவர் வச்சுருக்கேன், சரிங்களா? அப்புறம் இங்கே இது பாருங்கள், பர்ஸு. ஒரு பர்ஸ் ஒன்று ஆர்டர் கேட்டிருந்தாங்க, 2 பர்ஸு. இது பாருங்கள், சிவன் கண்ணில் போட்ட பர்ஸு தான். இதுக்கு வந்து ஃப்ளவர் 3 போட்டிருக்கேன். அப்புறம் இதுக்கும் மேக்னைட் லாக் வச்சுருக்கேன். மேக்னைட் லாக் வச்சுட்டு இது ஆல்ரெடி ஒரு சேனலில் வீடியோ போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்ட்டு. அப்புறம் அவங்க வந்துட்டு ஒயரில் ஹேண்டில் போட்டிருந்தாங்க. என்கிட்ட ஆர்டர் கொடுத்த சிஸ்டர் வந்து எனக்கு பீட்ஸில் போட்டு கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுனால நான் பீட்ஸ் வந்து இதுக்கு போட்டிருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் வந்துட்டு எனக்கு 98 பீட்ஸு பிடிச்சிச்சு. 98 பீட்ஸ் பிடிச்சிது. 2 பேக் போட்டிருக்கேன். குட்டீஸுங்க 2 பேர் இருக்காங்க அப்படின்னாங்க, அதனால் 2 பேக் போட்டிருக்கேன். அவங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பேக் ப்ளூலேயும் ஒரு பேக் ரெட்டுலேயும் போட்டிருக்கேன். 2 பேக்கு. இது ஹேண்ட் பேக்கு. இது எல்லாமே வந்து திருச்சி தான் போகுது ஃப்ரெண்ட்ஸ், திருச்சி போகுது.
பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. இது வந்து ஷார்ட்ஸில் நான் வச்சுருந்தேன் இந்த பேக்கு. பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கெல்லாம்? டக்குன்னு இதை பார்த்தோன்னே என்ன ஞாபகத்துக்கு வருது? கண்ட்ராக்டர் வச்சுருப்பார் இல்லையா, அந்த பேக் மாதிரி தானே தெரியுது. எனக்கு அப்படி தான் தெரியுது. குட்டீஸுங்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல. அப்புறம் பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட் ஃபினிஷிங்கில் ரெண்டு பேக்கும் போட்டாச்சு. அப்புறம் இது வந்து ஒரு டியூப் கூட, இதுவும் போட்டு முடிச்சாச்சு. இதெல்லாம் இன்றைக்கி வந்து டிஸ்பேச் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 6 ரோலுக்கு உண்டான வீடியோ ஃபோட்டோவும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணிடுறேன். எவ்வளோ நீட் ஃபினிஷிங்கில் இருக்குது. அப்புறம் உள்ளே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த பவுச்சு நான் போட்டேன், அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது கூட ரொம்ப பெரிய கூடை இல்லையா, அதனால் பவுச் உள்ளே போட்டு சிவன் கண்ணில் சொருக முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் வேறு மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த பவுச்சை நான் போட்டேன். பாருங்கள், பவுச் அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். Thank you friends. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. Thank you, thank you very much for all viewers. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால தான் இன்னும் 4 பேர்த்துக்கு என்னோடய சேனல் வீடியோ போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தயவுசெய்து லைக் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். ஓகேவா? Okay, thank you friends, thank you very much for all viewers.